Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க திருமலா டெக்ஸோட இப்போ சம்மர் மற்றும் வெட்டிங் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் திருமலா டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுக்கணும்னா திருமலா டெக்ஸ் வரலாம். ஜஸ்ட்டு 50 ரூபா, 50 ருபீஸ்லேருந்தே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 50 ரூபாய், 80 ரூபாய், 120, 150, 200, 250ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சுருக்காங்க. இப்போ முகூர்த்த சீசனால் பட்டு சேரீலாம் வெறும் 280 ரூபாயிலேருந்தே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டன் சேரீ, பூனம், கிரேப்பு, சிந்தட்டிக்கு, மார்பிள்னு சொல்லிட்டு எல்லா வகையான சேரீ கலெக்ஷன் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். மெயினாக இந்த வீட்டில் சேர பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சாலும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. கலெக்ஷன் நிறையா புதுசாக வந்துருக்கிறனால எடுத்து போய் வச்சாலும் நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் ஆயிருங்க. நிறைய காட்டன் சாரி கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கி இருக்குதுங்க. இப்போ வெயில் காலம், தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் வெயில் காலம் தான். 5-6 மாதம் நல்ல காசு சம்பாரிச்சு போடலாம். அதனால வியாபாரிங்களாம் ஈரோடு திருமலா டெக்ஸ் வந்தீங்கன்னா காட்டன் சரியாக விலை கம்மியான ரேட்டில், அதாவது மில் தயாரிப்புகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால உங்களுக்கு 10 சேர்த்து வச்சு லாபம் வச்சு நீங்கள் விற்கலாம். அதனால் வியாபாரிங்களாம் நீங்கள் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க திருமலா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க திருமலா டெக்ஸ் வர்க்கட்டான் ரூட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜங்ஷன்லேருந்து வரலாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம். நான் ஒவ்வொரு ரூட்டாக காட்டுறேன் பாருங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் erode bus stand. பஸ் ஸ்டாப்லேருந்து வரும்போது அப்படியே மணிக்கூண்டு போகிற வழிங்க. மணிக்கூண்டு போகிற வழியே அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அங்கே முன்னாடி போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு 4-5 கட்டை தாண்டி உங்களுக்கு ரைட் சைடு ரோடு கட்டாகவும் பாருங்க. அதாவது பிருந்தா ஸ்ட்ரீட்டுங்க. பிருந்தா ஸ்ட்ரீட் கட்டாக ரோடுன்னு கேட்டால் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. பிருந்தா ஸ்ட்ரீட் போகிற ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், பிருந்தா வீதின்னு போர்டே இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், ரொம்ப ஃபேமஸான மெஸ்ஸுங்க, ஐயப்பசாமி மெஸ் இருக்குது. ஐயப்பசாமி மெஸ்ஸில் இருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக போனால் பிருந்தா ஸ்ட்ரீட் தாங்க. பிருந்தா ஸ்ட்ரீட் அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். அதாவது ஈஸ்வரன் கோயில் வீதி ஜாயிண்ட் பக்கமாக போயிருணுங்க. அதாவது ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்துலேயே இருக்க பிருந்தா ஸ்ட்ரீட்டில் தான் திருமலா டெக்ஸ் அமைச்சிருக்காங்க. இப்படி வந்து வரலாம் பஸ் ஸ்டாண்ட் வரும்போது. அதே மாதிரி ஜங்ஷன் வரும்போது பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு. ரவுண்டானா பக்கத்தில் பாருங்கள், தலைவர் சிலை நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக திருவேங்கடசாமி வீதியில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உள்ளே நுழைஞ்சிங்கனாவே அந்த எண்டுக்கு போகும்பொழுது, அதாவது ஈஸ்வரன் கோயில் வீதி ஜாயிண்ட் ரோடு ஜாயிண்ட் ஆகும் பாருங்க. ஈஸ்வரன் கோயில் வீதி ரோட்டில் ஜாயிண்ட் ஆனீங்கனாவே உங்களுக்கு ஈஸ்வரன் கோயில் நோக்கி நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம்னாவே பக்கத்தில் பாருங்க, கோயில் கோபுரத்துக்கு முன்னாடியே பாருங்க ராஜா ஹாஸ்பிட்டல் வருங்க. ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட் சந்து பார்த்தீங்கன்னா இதாங்க பிருந்தா ஸ்ட்ரீட்டு. பிருந்தா ஸ்ட்ரீட்டில் தான், அதாவது ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்தில் இருக்க பிருந்தா ஸ்ட்ரீட்டில் தான் திருமலா டெக்ஸா மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி ஸ்ட்ரீட்ல இருந்து இப்போ அப்படியே பிருந்தா ஸ்ட்ரீட்டுக்கு மாற்றி திருமலா டெக்ஸா மிக மிக பிரம்மாண்டமான முறையில் விரிவுபடுத்தியிருக்காங்க. அதனால வியாபாரிகளாம் சம்மர் மற்றும் வெட்டிங் கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க திருமலா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோட்டில் இருக்க திருமலா டெக்ஸோட புத்தம் புதிய ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாமே நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா, ஈரோடு திருமலா டெக்ஸ்ல இருந்தீங்கண்ணா.
ஓகேண்ணா. சார்ண்ணா, இப்போ நம்ம கடை வந்து புதுசாக விரிவுபடுத்தின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம கடை மெயினாக ஈரோட்டில் எங்கே இருக்குது?
ஆமாங்கண்ணா. நம்மளது பார்த்தீங்கன்னா நியூ பிரான்ச்சு. பழைய பிரான்ச் பார்த்தீங்கன்னா ராமசாமி வீதியில் இருந்துச்சுங்களா. புது பிரான்ச்சு கஸ்டமருக்காக ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக பிருந்தா வீதியிலே வச்சாச்சுங்க.
அதாவது ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்தில் இருக்க
ஈஸ்வரன் கோயில் வீதிக்கு ஃபர்ஸ்ட் வீதியேங்க. கட் பண்ணிங்கன்னா லெஃப்ட்டில் கட் பண்ணி ஃபர்ஸ்ட் வீதியேங்க.
BRINDHA STREET.
First வீதியில 7வது கடை நம்ம கடைங்க, திருமலா டெக்ஸ்னு.
ஓகேண்ணா
நல்லா பெரிய போர்டு, ஒரு 20 அடி 30 அடி போர்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க.
திருமலா டெக்ஸ்
திருமலா டெக்ஸ்னு அமைப்பாக இருக்கும் பாருங்க. கடையை பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும் பாருங்க.
நம்மளுக்கு மெயினாக ஹோல்சேல் தாங்க.
மெயினாக ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க. ரீட்டைல் கஸ்டமர்ஸ் கால் பண்ணாதீங்க, ஒன்லி ஹோல்சேலுங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
சிறிய வியாபாரிங்கலேருந்து மேலே கொண்டு வரதான் நம்ம கான்செப்ட். ஃபர்ஸ்ட்லேருந்து அதான் நம்ம கான்செப்ட். ஓகேங்களா? 5000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வராங்கன்னா 50,000 ரூபாய்க்கு எடுக்க வைக்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். ஓகேங்களா?
ஸ்டார்டிங் ரேட்டுங்க சேரீலாம் வெறும் 50 ரூபாயிலேருந்து இருக்கா?
ஸ்டார்டிங்ல எடுத்து 50 ரூபாங்க. எப்பயுமே நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் 50 ரூபாங்க. 50 ரூபாயிலேருந்து வந்து சின்ன டேமேஜ் வரும், அது வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ண மாட்டோம். 150 பீஸ் வாங்குற மாதிரி இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா Fashion Market 50 ரூபா இருக்குன்னா 75 ரூபா இருக்குது, 100 ரூபா இருக்குது.
50 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறதுலாம்
அதை நீங்கள் கலெக்ஷன்ஸில் பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்குமா?
எல்லாமே சூப்பராக இருக்கும் வித்.
இந்த 50 ரூபா சேலை மட்டும் முன்ன பொண்ணு.
ஆமாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பட்டு சேலை ஆஃபர் போட்டிருக்கோம். ஏன்னா பட்டு சேலை ஆஃபரை விட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் ஒரு சேலை ஃப்ரீயாக தரோம்.
ஓ, மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கு பண்ணா?
5000 5000 பண்ணிங்கன்னா இந்த சேலை ஃப்ரீ கிஃப்டா.
5000 பண்ணாலே கிஃப்டா? சூப்பருங்க. தை மாசி முகூர்த்த ஆஃபரா
நம்ம அண்ணனுக்கு, நம்ம தம்பிக்கு, நம்ம தங்கச்சிக்கு, நம்ம அக்காவுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி சேலை எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சேலை எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த விலை கம்மி சேலை ஃப்ரீயாக தரலாம். நம்ம சாட்டின் சேரீ ஃப்ரீயாக தரோம்.
சரி தம்பி, மெயினாக இப்போ ரூட் வந்து தெரியல கூட அவங்க ஸ்டாஃப் வச்சு பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
ஆமாங்க, கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு அந்த நம்பருக்கு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தெரியலனாலும் கால் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ஸ்டாஃப் அனுப்பிச்சுட்டு உங்களை வந்து கூட்டிகிட்டு வர வச்சிருவோம். அப்படி இல்லைன்னா ராஜா ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. ராஜா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபஸ்ட்டு நேர் 7வது கடை நம்ம கடைங்க. ஓகேங்களா?
ஓகே, கலெக்ஷன் பார்த்தலாமா?
கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாங்களா?
ஓகே.
வாங்க.
ஃபஸ்ட்டுங்க
ஃபஸ்ட்டு பாருங்கண்ணா,
என்ன சரிண்ணா இது?
கட்டுக்கட்டாக வர சேலைங்கண்ணா.
கட்டுக்கட்ட சேலை.
திருமலா டெக்ஸோட ஸ்பெஷலுங்க. உங்களுக்கே தெரியும், இது மாமூலாக வாங்குற கஸ்டமருக்கு தெரியும், புது கஸ்டமருக்கு ஒரு டைம் சொல்லிடலாங்க.
என்ன சேலைங்க இது?
இது பார்த்தீங்கன்னா பூனம் சாரிங்க.
பூனம் சேலை.
ஸ்டார்டிங் விலை 50 ரூபாங்க.
வெறும் 50 ரூபாங்களா?
வெறும் 50 ரூபாங்க.
இப்போ ஆனால் கிரேப் மாதிரி இருக்குதுப்பா.
கிரேப்பு வரும், பூனமும் வரும், எல்லாம் கலந்து வருங்க.
வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
ஈரோடு திருமலா டெக்ஸ்.
ஈரோடு திருமலா டெக்ஸ்ல மட்டும் தான் இந்த மாதிரி சேலை கிடைக்கும். இங்கே பாருங்க, டிசைன் பாருங்க,
வா, அருமையாக இருக்குது பாருங்க, ஜொலிக்குதுங்க.
சூப்பராங்களா சேலை?
வெறும் 50 ரூபாய்க்கு என்ன கட்டு போச்சு சேலை?
சூப்பராக இருக்கும் சேலை. அப்படியே நான் ஒன்றும் இல்லைங்கண்ணா, வெறும் 150 ரூபாய்க்கு தான் போதுங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் அங்கே கொண்டு போனால். பா சூப்பருங்க.
பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும்.
பீஸுக்கு 100 ரூபா கேரண்டி.
ஃபீஸு கேரண்டிங்க.
ஓகே.
சின்ன சின்ன டேமேஜ் வரும், பண்டில் டு பண்டில் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த சேலை மட்டும் பண்டில் டு பண்டில் எடுக்கணுங்க.
ஓ, 50 ரூபா சேலையில் மட்டும் சின்ன சின்ன டேமேஜ் வரலாம்
ஆமாம், சின்ன சின்ன வரலாம், வராது, வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது.
வரலாம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 150 பீஸ் பண்டிலாக தான் எடுக்கணும்.
ஒரு கிஃப்ட் கொடுக்குறது நல்ல வாய்ப்பு.
கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா கம்பல்சரி விற்கிற மாதிரி தான் 150 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு ரோட்டு கடையில் வியாபாரம் பண்ணுறவங்க, தள்ளுவண்டி வச்சு போடுறவங்க விற்கலாம்.
கண்டிப்பாக விற்கலாங்க. 150 ரூபாய் கேரண்டியாக விற்கலாங்க. இது அடிச்சு சொல்கிறேன், கேரண்டியாக விற்கலாம்.
ஓகே, இதில் சாம்பிள் நிறைய இருக்குதுங்க.
சாம்பிள் நிறையா இருக்குங்க. பண்டில் டு பண்டில் வருங்க.
பண்டில் பண்ணலாம். எந்த மாதிரி பண்டில் காட்டுங்க, எடுத்து போடுங்க பார்க்கலாம்.
அடுத்து பண்டில் கொடுங்க பார்க்கலாம்.
திருமலா டெக்ஸ் எல்லாமே ஹோல்சேல் கடை தான்.
ஹோல்சேல் கடைங்க. இந்த மாதிரி பண்டில் டு பண்டில் வந்துடும்.
பா, பண்டில் பண்டிலாக சேலைனா ஈரோடு திருமலா தான்.
பண்டில் பண்டிலாக வந்துடும். ஆமாங்க, பண்டில் பண்டிலாக வந்துடும்.
பா, சூப்பருங்க,
பண்டில் பண்டிலாக வந்துடும்.
Super super. வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
ஓகேங்க. இப்போல்லாம் இப்போ வேறு சம்மர் ஸ்டார்ட் ஆகுது, முகூர்த்த சீசனு,
பண்டில் பண்டில் வந்துடும். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் தான் கட்டுவாங்க மேக்ஸிமம். நம்ம அக்கா தங்கச்சிலாம் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் தான் விரும்புவாங்க. இப்போ கடைக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போய் வச்சாங்கன்னா சேல்ஸ் நல்லா ஆகும்.
ஈஸியாக எடுத்து போடலாம்.
ஆமாங்க, 50 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
எம்ஆர்பி நாங்களே லேபிள் கொடுத்துருவோம்.
திருமலா வந்தாலும் லாபம் தான்.
லாபம் தாங்க, படி ஏறினா லாபங்க.
ஓகேங்க.
ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம்.
சாஃப்ட் போனோம்,
சாஃப்ட் பூனம் ஜஸ்ட் 85 ருபீஸ், வெறும் 85 ரூபா.
வெறும் 85 ரூபா. ஓ, சூப்பருங்க.
பிளவுஸ் வராதுங்க இதுலேயும்.
Without blouse.
Without blouse 15 piece வருங்க கட்டுக்கு.
ஓகே
சூப்பராக இருக்கும். சேலை பார்த்தலாங்களா?
ஓகேங்க. எடுத்து வைத்தாலும் நல்ல காசு சம்பாதிக்கலாம்.
முந்தி நல்லா சம்பாதிக்கலாங்கண்ணா. 85 ரூபா எடுத்துகிட்டு போனாங்கன்னா 170 ரூபா 180 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க, முந்தி பாருங்க, முந்தி பாருங்க, சூப்பராக இருக்குங்களா?
ஓ, அருமையாக இருக்குது. எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
85 rupees only.
85 மட்டுமே.
ஆமாம், 85 ரூபா மட்டும்தான்.
சூப்பருங்க.
வியாபாரிங்க எடுத்துட்டு வந்து போய் விற்றாங்கன்னா 200 ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கலாம்.
மெயினாக ஹோல்சேலில் வியாபாரிக்கு மட்டும்தான், ரீட்டைல் ஒன்றும் தர மாட்டீங்க.
ஆமாம், வியாபாரிங்களுக்கு மட்டும்தான், ஒன்லி ஹோல்சேல். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகேங்க, அருமையாக இருக்குது. ஓகேப்பா, சூப்பருங்க.
சேலை பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும்.
வியாபாரிக்கு மெயினாக பஸ் ஸ்டாண்டோ அல்லது ஜங்ஷன் கூப்பிட்டா கூட போதும்.
ஃபோன் பண்ணாங்கன்னா கூட போதும், இல்லைன்னா வந்து ஹேண்ட் மெசேஜ் பண்ணாலும் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம்.
ஓகே
அப்படியும் தெரியல உங்களுக்கு அப்படின்னா கடையில் இருக்கிற ஸ்டாஃப் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா?
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
ஓகே.
அண்ணா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான சேலைங்கண்ணா. இந்த my fashion market சேனலுக்காக புது பிரான்ச்சாக புது ஆஃபருங்க.
எந்த மாதிரிங்க?
இந்த மாதிரி சாரீ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபாய்க்கா?
150 ரூபா 180 ரூபாய்க்கு வித்த சேலை வெறும் 100 ரூபா, வெறும் 100 ரூபா.
சூப்பராக இருக்கு பாருங்க, வெறும் 100 ரூபாய்க்கு.
இங்கே பாருங்க பண்டில் பாருங்க,
சூப்பருங்க. இது கட்டு கட்டா பட்டு பண்டலா
கட்டு கட்டா கட்டு கட்டா பண்டில் பாருங்க எப்படி.
100 ரூபாய்க்கு சேலை.
ஆமாங்க, வெறும் 100 ரூபா.
பா, கிராண்டாக இருக்குது பாருங்க.
கஸ்டமர் எடுத்துட்டு போனாங்கன்னா 300 விற்கலாம், அசால்ட்டு 300 விற்கலாம். எம்ஆர்பி 450 ரூபா போட்டு கொடுத்துருவோம். மில் விலைக்கே டைரக்ட் பர்ச்சேஸ், டைரக்டா இருக்கிறோம் நம்ம டைரக்ட் பர்ச்சேஸ்.
திருமலா டெக்ஸ். சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
வியாபாரி நம்பி வரலாம்,
நம்பி வரலாம். வந்து நான் இது மாதிரி ஒரு 5000 தான் இருக்குங்க, 10,000 தான் இருக்குன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ரெண்டாவது டைம் வராங்க 30,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க.
அந்த அளவுக்கு லாபம் சம்பாதிக்கலாம்.
கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. குறைஞ்ச லாபம் வச்சோம்னா சீக்கிரமாக ரொட்டேஷன் பண்ணலாங்க.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ 5000 இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, 10,000 இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, காசை போட்டு பாருங்க. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அதோட எஃபெக்ட் என்னங்கிறது. ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா பார்டர் பட்டுங்க.
பார்டர் பட்டு,
பார்டர் பட்டு பாருங்க, ஃபுல்லாக ஒர்க் வச்சு பாருங்க, புது மாடலில்.
புது மாடலில்
இங்கே பாருங்க, மேலே பிளெயினாக அப்படியே இருந்து ஸ்டோன் அப்படியே சூப்பராக இருக்குங்களா?
அப்படி ஜொலிக்குது போங்க. தெரியல, தை மாதம் முகூர்த்த சீசனுக்கு உரமுறைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு
முகூர்த்த சீசனுக்காக உரம்பரைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு, அக்கா தங்கச்சி கட்டுறதுக்கு, ஆமாம் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்க.
சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க,
என்னண்ணா ஒரு 300 வருங்களா?
வெறும் 150 ரூபாங்கண்ணா.
வெறும் 150?
பாதிக்கு பாதிங்கண்ணா.
பா, வெறும் 150 ரூபாய்க்கா?
திருமலா டெக்ஸ் வந்தீங்கன்னா பாதிக்கு பாதிங்க. ஆமாம், வெறும் 150 ரூபாய்க்கு.
இல்லை உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுனால
ஆமாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குன்னா நம்ம எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பண்டில் பண்டில் எடுக்கிறதுங்கண்ணா.
பண்டில் பண்டிலா.
ஒரு டிசைனில் பார்த்தீங்கன்னா 5000 பீஸ், 2000 பீஸ், 10,000 பீஸ் எடுக்கிறதுனால பாருங்க எப்படி இருக்கு கலெக்ஷன் பாருங்க.
ஓகேண்ணா. அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
150 ரூபாங்க, வெறும் 150 ரூபாங்க.
வெறும் 150 ரூபா.
எப்படி 150 ரூபாய்.
150 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
இங்கே பாருங்க எப்படி ஜொலிக்குதுங்களா?
அருமையாக இருக்குது.
இதை போட்டுங்களா?
சூப்பருங்க. ஓகே, ஜம்முன்னு இருக்குது.
இங்கே பாருங்க எப்படி இருக்குது?
150 ரூபா.
ஆமாம், வெறும் 150 ரூபா.
ஓகே, மெயினாக வியாபாரிக்காக
வெறும் வியாபாரிக்காக 150 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, 300 ரூபா 400 ரூபாய்க்கு விற்கலாம்.
பரவாயில்ல, ஓப்பன் சேலஞ்ச் ரேட்டில் கொடுக்குறீங்க பாருங்க.
ஆமாங்க, சேலஞ்சு காம்படிஷனுங்கண்ணா, காம்படிஷன் ரேட்டு கொடுக்குறோம் நம்ம.
ஓகே, திருமலா டெக்ஸ் ஒரு நேம் இருக்கணும்.
ஆமாங்க, மக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அந்த கடையில் எடுத்துகிட்டு போனால் சரக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லணும்.
ஓகே,
5 ரூபா 10 ரூபா சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, நேமு தான் வேணும்.
அந்த
சரிங்களா?
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
ஓகே
நெக்ஸ்ட் கலெக்ஷன் வித் பிளவுஸுங்க. இது வரைக்கும் வித்தவுட் பிளவுஸ் பார்த்தாச்சுங்க.
ஓகே,
இனி இதுக்கப்புறம் பார்க்குறது எல்லாமே வித் பிளவுஸ்.
வித்து ப்ளவுஸோட
வித் பிளவுஸ் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலேருந்து இருக்குங்க நம்மள்ட்ட.
வெறும் 150 ரூபாயிலேருந்து.
வெறும் 150 ரூபாயிலேருந்து இருக்குங்க. இங்கே பாருங்க, சாரி பாருங்க.
சூப்பருங்க. 150 ரூபாய்க்கு பூனம் சொல்லிங்களா? இது
ஆமாங்க, சாஃப்ட் போனாங்க, சாதா பூனம் கிடையாது, சாஃப்ட் பூனம்.
இப்போ துணி சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நெகு நெகுன்னு இருக்கும்.
ஓ,
முந்தினி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
அப்படியே கட்டிட்டு போனோம்னா அப்படியே கேட்கணும், எந்த கடையில் எடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், வெறும் 150 ரூபா.
வெறும் 150 ரூபா. பா, சேலை ஏகப்பட்ட லென்த்து பாருங்க.
சூப்பராக இருக்குங்களா? லென்த்தை விட ப்ளவுஸை பாருங்க.
வித்து பிளவுஸ் அப்படியே அப்பா 150 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு வித்து ப்ளவுஸோட?
அப்பா சூப்பராக இருக்குங்களா? வித்து ப்ளவுஸோட 150 ரூபா.
எப்படியும் 300 ரூபாய்க்கு விற்கலாம்ப்பா
அண்ணா 300 ரூபாய்ங்கண்ணா, 450 ரூபாங்கண்ணா.
வெளியில்.
450 ரூபாய்க்கு வெளியே விற்கிறாங்கண்ணா. நீங்கள் எதுக்குங்கண்ணா விலை கம்மியாக வைக்கணும்?
சூப்பர் சூப்பருங்க. நாமளும் அந்த அளவுக்கு விற்கலாம்.
ஆமாம், நம்மளும் நம்ம இருக்கணும். நம்ம கஸ்டமர் மேலே கொண்டு வரணும்லங்கண்ணா.
அந்த மாதிரி
ஆமாம், 10,000 ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க 20,000 ரூபா கொண்டு வரணும் இங்கே.
லாபத்தில்.
ஆமாம், மறுபடியும் அந்த மீண்டும் அந்த 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு மீண்டும் அந்த 10,000 ரூபாய் போட்டு 30,000 சம்பாதிக்கணும்.
அருமையாக இருக்குது,
அந்த மாதிரி முந்தி பார்த்தீங்களா எப்படி இருக்குது கலெக்ஷன் பார்க்குறீங்களா?
அருமையாக இருக்குது.
இதில் கலர் பாருங்க, இதில்
காட்டுங்க. அப்படி சூப்பருங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான்.
இங்கே பாருங்க, சாம்பிள் தான் இதெல்லாம், கட்டு கட்டாக இருக்குதுங்க, பண்டில் பண்டிலாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, சாம்பிள் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. வியாபாரி கொடுக்குற ரேட் 150 ரூபா.
வெறும் 150 ரூபா வித்து பிளவுஸ். நல்லா நோட் பண்ணிக்கணுங்க, வித்து பிளவுஸ், வித்தவுட் பிளவுஸ் கிடையாது, வித்து பிளவுஸோட.
வித்து ப்ளவுஸ், வித்தவுட் blouse இல்லை.
இதுலேயே பாக்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா 160 ரூபாங்க, பாக்ஸே போட்டு கொடுத்துடலாம்.
ஓ, பாக்ஸு என்ன ஒரு 10 ரூபா முன்ன பின்ன.
ஆமாங்க, 10 ரூபா 11 ரூபா முன்ன பின்னாங்க, ரொம்பலாம் வித்தியாசம் கிடையாது.
ஆனால் பாக்ஸ் வச்சு விற்றாலுமே 10 சேர்த்து விற்கிறது நல்லாயிருக்கும்.
ஆமாம், இப்போ பாக்ஸ் போட்டாங்கன்னா 350 ரூபாய்க்கு விற்கிற ஆளுங்க 400 ரூபாய்க்கு விற்கலாம்.
அப்படிங்கப்பா.
10 ரூபா போட்டால் 50 ரூபா சம்பாதிக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம கடைக்கு வந்து ஐடி நிறைய கொடுக்குறீங்க பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க, ஐடியா நிறைய கொடுப்போம். 10 ரூபா செலவு பண்ணாங்கன்னா 50 ரூபா சம்பாதிக்கலாம்.
புது புது வியாபாரி நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க, புதிய வியாபாரிங்க நம்பி வரலாம்.
புதிய வியாபாரிங்க, பழைய வியாபாரிங்க.
இந்த மாதிரி எம்ஆர்பி பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவோம். எம்ஆர்பியோட எம்ஆர்பி ஸ்டிக்கரோட ஒட்டி கொடுத்துருவோம்.
ஓ, எம்ஆர்பி போட்டு கொடுத்துருவீங்க. ஓகேப்பா, ஓகே.
ஓகேங்களா?
நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பி சேலைங்க.
கம்பி சேலை.
காமிங்க, கம்பியில கோல்டன் சாரி, கோல்டன் வச்சு கோல்டன் லைன்ஸ் வருது பார்த்தீங்களா?
ஓ ஆமாங்க.
சேலை ஃபுல்லாக கோல்டன் லைன் வரும் பாருங்க.
இப்போ என்னமோ பட்டாம்பூச்சி போட்டிருக்கு, பட்டாம்பூச்சி பண்ணலாம்.
ஆமாங்க, பட்டாம்பூச்சி கூப்பிடும் போதே பூவே ஓடாதே, அந்த மாதிரி பாட்டு மாதிரிங்க.
ஓ, நியூ trending.
New trending. இந்த பாட்டு புதுசு, பாட்டு பழசா இருந்தாலும் சேலை புதுசுங்க.
பாட்டு புதுசு மாதிரி சேலையும் புதுசு. ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஆமா, பட்டாம்பூச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேரீ கட்டிட்டு போனீங்கன்னா லவ் சக்சஸ் ஆயிரும்.
சேலை. ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, இப்போ புதுசா ஒரு பிப்ரவரி 14 வருது பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே, காதலர்கள் தினம்.
காதலர் தினம்
கட்டிட்டு போனீங்கன்னா அப்படியே அப்படியே பையன் பார்க்கறதுலயே அப்படியே உருகிடணும்.
அந்த மாதிரி இருக்கும் சேலை.
ஆமா, இந்த சேலை கட்டிட்டு போனா அப்படியே பையன் பார்க்கணும், எம்மா ஏன் போகணும், என்னோட ஒய்ஃபா இப்படி இருக்கிறது இவ்வளோ அழகா அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, சாரி பாருங்க, ஈஸியாக வித்துருங்க.
ஏற்கனவே ஈஸியாக விற்று போயிடும்.
இப்போ கடைக்காரன் வாங்கிட்டு போறாங்கன்னா என்ன தம்பி சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே
ஓகேங்களா? இது பாருங்க, இந்த ஒரு ரோஸ் கலர் பாருங்க, இதுல டிசைன் வேற வேற வருங்க.
ஓகே ஓகே.
இங்கே
வியாபாரி கொடுக்குற ரேட்டுங்க
வியாபாரி கொடுக்குற ரேட்டு 220, 220 ஒன்லி.
220. பா, கம்பி வச்ச சேலை அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குங்களா?
ஓகே,
அப்படியே எடுத்துகிட்டு போனாங்கன்னா கம்பல்சரி 400 ரூபா 500 ரூபாய்க்கு விற்கணும்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
ஆமாங்க, அவங்க எப்படி விற்கிறாங்களோ இல்லையோ, சும்மா போய் டேபிளில் போட்டால் விற்கும், பேசவே தேவையில்லை.
அந்த மாதிரி சேலை சரக்கு விற்று போயிடும்.
ஆமாங்க, போய் பட்டாம்பூச்சியை போட்டாங்கன்னா அப்படியே பறந்துடும்.
ஆ ஓகேப்பா, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
ஓகே ஓகே.
அண்ணா நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா new Mysore silk, new Mysore silk new model.
New Mysore silks புது model. ஓகேப்பா.
ஒன்று சாம்பிள் பார்த்தலாங்களா?
சரிங்க, மைசூர் சில்க் ஆஃபர் பண்ணுறா சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நம்ம திருமலா டெக்ஸ்ல எல்லாமே ஆஃபர் தாங்க.
எப்பயும் ஆஃபர் தான்.
எப்பயுமே ஆஃபர் தான். உங்களுக்கு தெரியாதுங்களா?
ஆமாங்க,
எப்பயுமே ஆஃபர் தான். பாருங்க சேலை எப்படி இருக்கு, மைசூர் சில்க்கு.
சூப்பருங்க. மைசூர் சில்க்கு.
7 சேலை எடுத்தா ஒரு சேலை ஃப்ரீ.
ஓ, 7க்கு 1 ஃப்ரீயா?
ஆமா, 7 சேலை எடுத்தீங்கன்னா ஒரு சேலை ஃப்ரீ.
ஆ,
இப்போ 8 பேர் செட்டு சாரி எடுக்கணுங்க, குழுவில் 8 பேர் இருக்கோங்க அப்படின்னீங்கன்னா 7 பேர்த்துக்கு எடுத்தீங்கன்னா போதும், ஒரு ஆளுக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஒரு ஆள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
இப்போ 16 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாங்க.
ஓ, அந்த மாதிரி.
16 பேர்னா 14 சேலை எடுத்தீங்கன்னா போதும், 2 சேலை ஃப்ரீயாக வந்துடும்.
ம். ஓ, அப்படி 7க்கு 1 ஃப்ரீ.
ஆமாங்க, 7க்கு 1 ஃப்ரீ.
ரேட்டுங்க
ரேட்டு பார்த்தீங்கன்னா 280 ஒன்லி.
280 ரூபா.
ஆமாங்க, நீங்கள் எடுத்த வீடியோலயே செட்டு சாரி 280 ரூபாய் யாருனாலையும் கொடுத்துட முடியாது.
மைசூர் சில்க். அது மைசூர் சில்கா?
அது பட்டு சேலையா.
பா, சூப்பருங்க, ஜோலிக்குது போங்க.
எப்படி கலர் பாருங்க. இன்னும் இதுல இன்னும் ஏகப்பட்ட கலர் இருக்குங்க, 20 கலர் இருக்குங்க.
ஓ, செட்டு சாரு.
ஆமாங்க, செட்டிங்க பாருங்க. நீங்க ஒரு சேலை நினைச்சுக்கிட்டீங்களா? இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாம், சூப்பர் சூப்பருங்க. மைசூர் சில்க்
மைசூர் சில்க்கு கலரா பாருங்க, சூப்பரா இருக்குங்களா?
கட்டு கட்டா சூப்பராக இருக்குது பாருங்க.
கட்டு கட்டா அங்க பாருங்க, இந்த ரோஸ் கலர் பாருங்க, அப்படியே வாடாமல்லி மாதிரி சூப்பரா பாருங்க கலர், சூப்பரா இருக்கும்.
ஓகேப்பா. இந்த மாதிரி கலெக்ஷனா ஈரோடு திருமலா தான்.
ஆமாங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணா ஈரோடு திருமலா டெக்ஸுக்கு வாங்க, அழகா லட்டு மாதிரி எடுத்துட்டு போலாங்க.
அதை அள்ளிட்டு போயிடலாம்.
அப்படியே அள்ளிட்டு போயிடலாங்க.
ஓ,
ஏதாவது ஃபங்க்ஷனு, திருவிழா, காது குத்து, விசேஷம், கல்யாணம் எல்லாத்துக்கும் இருக்குதுங்க. இங்க பாருங்க, கல்யாணத்துக்கு ஒரு பட்டு சேலை வேணும், பட்டு சேலை இருக்குது.
திருமலா டெக்ஸ்.
எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஒரு ரேக்கு ஃபுல்லா, ஒரு செக்ஷன் ஃபுல்லா இருக்கு பாருங்க.
அப்பா, கலெக்ஷன் மாற்றிட்டே இருப்பீங்களா பாப்பா
ஆமாங்க, ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம், 2 நாளைக்கு ஒரு டைம் கலெக்ஷன் மாறிட்டே இருக்குங்க.
ஈரோடு திருமலாவில்?
ஆமாங்க, பட்டு சேலையை பொறுத்தவரைக்கும் 2 நாள் டைம் வருங்க. 2 நாள்ல கலெக்ஷன் மாத்திட்டே இருக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஃபான் சாரீங்க.
ஷிஃபான்.
சிஃபானு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சுக்கு மேலே பார்டருங்க.
ஓ டே அப்பா, பிக் பார்டரு.
இங்கே பாருங்க, 9 இன்ச்சு இருக்கு பாருங்க.
அப்படிங்க அப்பா,
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, 9 9 9 9 இன்ச்சு பார்டரு.
இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கே புதுசு திருமலா டெக்ஸில்.
மார்க்கெட்டுக்கே புதுசு. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, டிசைனை பாருங்க, இக்கட் டிசைன் மாதிரி, pineapple design, round design, bandhani design, zigzag design.
அருமையாக இருக்கு அப்பா. இதெல்லாம் கொண்டு போனால் விற்று போயிடும். செம்மைங்க.
எப்படி இருக்குங்க?
ரேட்டுங்க?
அப்படியே பண்டில் பண்டில் வரும், பண்டில் பண்டில் வரும்.
ஓகேப்பா. பா, சூப்பருங்க.
எப்படி இருக்குங்க? எப்படி இருக்குங்க?
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு வித் பிளவுஸுங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே தாங்க, 150 ரூபாய்க்கு மேலே எல்லாமே வித் பிளவுஸ் தாங்க வரும்.
எவ்வளோ ரேட் வருங்க?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 275,
275 ரூபா.
275 ரூபா. இதுலேயே வந்து பண்டில் டு பண்டில் எடுக்கிறாங்கன்னா 5 ரூபா லெஸ்.
பரவாயில்லைங்களே.
சூப்பராக இருக்குங்களா சேலை?
270 ரூபா தான் பண்டில் எடுத்தா.
ஆமாங்க, பண்டில் எடுத்தீங்கன்னா 270 ரூபா ஜஸ்ட்.
270 ஒன்லி.
பா, ஏதோ ஜொலிக்குது பாருங்க.
பிளவுஸ் பாருங்க.
இப்போ லேடிஸ் இப்படி தான் போய் விரும்புகிறாங்கப்பா.
ஆமாங்க, ஆனால் வெயிட்லெஸ் தாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா சம்மர் வந்துருச்சுங்க. காட்டனு, சிஃபானு, பூனம் மட்டும்தான் விற்கும். அது மட்டும் தான் டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும்.
பரவாயில்ல, சீசன் மாற்றிட்டே இருப்பீங்க சீசன்.
ஆமாங்க, சீசன் தகுந்த மாதிரி நம்மளே மாற்றணும். அப்போதாங்க வியாபாரிங்க விற்க முடியும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, வியாபாரிங்க எடுத்துகிட்டு போய் விற்கிறாங்கன்னா அப்படியே டேபிள் இப்படி போடுறாங்க. அவங்க கடையில் டேபிளில் போடுறாங்கன்னா அப்படியே 450 ரூபாய்க்கு விற்கணும்.
சூப்பருங்க.
பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்க பாருங்க 450 ரூபாய்க்கு.
அந்த மாதிரி.
ஆமாங்க, இந்த ஸ்டிக்கர் வந்து அவங்க இதுக்காக ஒட்டி கொடுத்துறோம். சேல்ஸ் ஈஸியாக பண்ணுங்கிறக்காக ஒட்டி கொடுத்துறோம்.
ஓகேப்பா.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஓகே.
இது மாதிரி பண்டில் டு பண்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
நெக்ஸ்ட் காட்டு. திருமலா டெக்ஸில்
கடைக்கு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா தான் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க முடியும். எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரே வீடியோவில் காமிக்க முடியாது. டெய்லி ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணுவோம். Fashion market சேனல் டெய்லி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதை உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்ஃபி சில்க்.
பர்ஃபி.
பர்ஃபி சில்க் அப்படியே பர்ஃபி முட்டை திங்கிற மாதிரியே இருக்கும்.
பா, சூப்பருங்க. புது புது மாடலில்.
புது புது மாடலாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக வரும்.
பா, சேலை ஜொலிக்குது.
மால்குடி எப்படி இருக்குங்க?
மால்குட்டி அருமையாக இருக்கு.
மால்குடி அப்படியே போட்டால் ஜம்முன்னு ஜொலிக்குதுங்களா?
ஜொலிக்குது போங்க.
சேலை ஜொலிக்குதுங்களா?
அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குங்க? கலர் காம்பினேஷன் பாருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க.
சூப்பராக இருக்குது.
இதையும் ஒன்று போட்டு பார்த்துருவோம்.
ஓகேப்பா,
அக்கா தங்கச்சியில பார்த்தா தெரியும் சேலை எப்படி இருக்குது, எங்கே வாங்கணுன்றது அப்பதான் தெரியும். என்ன நான் சொல்றது?
சூப்பருங்க. திருமலை வந்தால் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்பா.
ஆமாங்க, டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எடுத்துருக்கவே மாட்டீங்க.
அது ஹோல்சேல் ரேட்டுக்கு
ஹோல்சேல் ரேட்டுக்கு வெறும் 300 ரூபா.
வெறும் 300 ரூபா.
மால்குடி 300 ரூபாங்க.
பா, அந்த வெயில் காலத்துக்கு அருமையாக எடுத்து போயிடும்.
ஆமாங்க, வெயிட்டே இருக்காதுங்கண்ணா.
அருமையாக வெயிட்லெஸ்ங்க.
அப்படியே பாருங்க, ஆடுது பாருங்க.
இப்படி ஒரு கையிலேயே இதை ஒரு ரெண்டு பேர்லேயே பிடிச்சிக்கலாம் மாட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், ஜம்முன்னு இருக்கும்.
அருமையாக இருக்கு.
அப்ப நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம்.
ஓகேப்பா.
இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. பண்டில் டு பண்டில் எடுத்தீங்கன்னா 5 ருபீஸ் லெஸ் கொடுங்க.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு 300 ரூபா.
ஆமாங்க, வியாபாரி கொடுக்குற ரேட்டு 300 ரூபா. அவரை வியாபாரிங்களே வந்து பண்டில் டு பண்டில் எடுத்தாங்கன்னா 5 ருபீஸ் லெஸ்ஸுங்க.
இதுலேயே 5 ரூபா கம்மியா?
ஆமாங்க, எல்லாத்துலேயுமே பண்டில் எடுத்தீங்கன்னா 5 ரூபா லெஸ்ஸுங்கண்ணா.
ஒரு மாதிரி பண்டில் பண்டில் பாக்ஸ் போட்டு வந்துடும்.
ஆமாங்க, பாருங்க, எல்லாம் செட் ஆயிட்டான் அப்படியே.
பா, இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம்பா, மில் ஐட்டம். ம். சூரத்துலேருந்து டேரக்ட் பர்ச்சேஸ்.
ஆமாங்க, இங்கே பாருங்க, கலர் பாருங்க, அப்படியே ஜொலிக்குது.
அப்படிங்க அப்பா, வித் கேட்லாக்கோட
வித்து கேட்லாகோட என்ன கேட்லாக் அதான் சிலையில இருக்குங்க.
சேம் அப்படியே.
சேம் அப்படியே, இந்த மாற்றமே கிடையாதுங்க. என்ன கேட்லாக் இருக்கோ அப்படியே இருக்குது சேலையில்.
சூப்பருங்க.
ஓகேங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஓகே,
மால்குடி வெறும் 300 ரூபா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 5 சேலை 10 சேலை எடுத்தீங்கன்னா 300 ரூபா. பண்டில் டு பண்டில் எடுத்தீங்கன்னா 5 ருபீஸ் லெஸ், 295 ரூபா மட்டுமே.
295 தான் இந்த ஆஃபர் ஈரோடு திருமலாவில்.
ஈரோடு திருமலால எப்பயுமே இருக்குது, 365 நாளுமே இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் கார்டு சாப்பிட்டு போகணும்.
பார்த்தீங்கன்னா பூனம்லேயே சாஃப்ட் போனோம்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க.
ஓகேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிலே வந்து இப்போ ரேட்டு கம்மி பண்ணியிருக்கோம்.
ரேட் குறைச்சிருக்கீங்க.
ஆமாங்க, விலை கம்மியிலே விலை கம்மி பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுங்க.
ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டிலையும் இப்போ விலை கம்மி பண்ணுறோம்.
எந்த மாதிரிங்க, எப்படிங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் பண்டில் எடுக்கிறாங்கன்னா 10 ரூபா லெஸ்ஸுங்க.
சேலைக்கு 10 ரூபா,
ஆமாங்க, சாரிக்கு 10 ரூபாங்க. 10 சேலை எடுத்தாங்கன்னா 100 ரூபா லெஸ்ஸுங்க.
100 ரூபா.
100 ரூபா, அதே 500 ரூபா ஆச்சுங்களா?
50 சேலை போட்டால் என்னாச்சு காசு? டே அப்பா, வந்துட்டு போகிற செலவுக்கு ஆயிரும்.
வந்துட்டு போகிற செலவுக்காயிரும். அப்படி இல்லைன்னா பண்டில் சார்ஜுக்கு செலவாயிருங்க.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, வீடியோ கால் பண்ணுறாங்க, ஆன்லைனில் எடுக்கிறாங்கன்னா அந்த காசை வந்து பண்டில் சார்ஜில் மிச்சம் பண்ணிடலாம்.
பரவாயில்லப்பா.
250 ரூபா வருங்க 2 பண்டில் போட்டால்.
கஸ்டமருக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டியா திருமலாவில்?
ஃபெசிலிட்டி ஐடியா கொடுக்கணுங்க, அப்போ தான் அவங்க மேலே வர முடியுங்க.
ஐடியா சூப்பருங்க.
இப்போ 10,000 ரூபாய்க்கு கஸ்டமர் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு 5,000 6,000 சம்பாதிக்கணும். அப்போ தான் திருமலா, ஆமாங்க, அப்போ தான் திருமலா டெக்ஸுக்கு திருப்பி வருவாங்க.
என்னதான் முதல் போட்டாலும் ஐடியா ஒன்று வேணும். சூப்பருங்க.
இந்த மாதிரி சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
10 ரூபா லெஸ் பண்ணி இந்த சேலை எவ்வளோங்க?
ஜஸ்ட் 250 ரூபா.
250
ஆமாங்க. பண்டுலாம் எடுத்தால் 10 ரூபா லெஸ்ஸு.
premium quality. Okay,
ஆமாங்க, பண்டில் எடுத்தால் 10 ரூபா லெஸ்ஸு. அதே மாதிரி பேல் டு பேல் எடுத்தாங்கன்னா 20 ருபீஸ் லெஸ்ஸுங்க.
சூப்பருங்க.
பேல் டு பேல் எடுத்தாங்கன்னா 20 ருபீஸ் லெஸ்ஸுங்க.
இந்த
செலக்டிவாக எடுக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
மாதிரி நிறைய ஆஃபர் இருக்கு.
இப்படி தான் எடுக்கணும் இப்படி தான் எடுக்கணும்லாம் கிடையாது. இந்த இதில் 2, இதில் 2, இதில் 2 கலெக்ஷன் எது பிடிச்சிக்கோ அதை எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேப்பா.
இப்போ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி டிசைன் விற்குங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஓகே
அப்படி அவங்களுக்கு தெரியலனாலும் நம்ம ஐடியா கொடுத்துருவோம். இந்த ஊருக்கு இது விற்குங்கம்மா, எடுத்துகிட்டு போங்கம்மா, எடுத்துகிட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துடலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
ஓகேங்களா? ஏதாவது கல்யாண விசேஷம் காது குத்து இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேரீலாம் கிஃப்டாக கொடுத்தா சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸோட வருங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசனுங்களா?
ஆமாம்,
தை மாதத்துலேருந்து முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா?
தை டு வைகாசி வரைக்குமே.
ஆமாங்க, தை டு வைகாசி தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எல்லா அக்கா தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா? அக்கா தங்கச்சிக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும். அதுக்காக என்ன ஆஃபர் போட்டிருக்கோம்? 2500 ரூபாய்க்கு ஸ்பெஷலான ஆஃபருங்க.
எப்படிங்க?
3 சேலை.
3 சில 2500?
ஆமாங்க. எப்படி சேலை சூப்பராக இருக்குங்களா?
அப்பா, 3 பட்டா?
3 சேலை, 3 பட்டு சேலை 2500 ரூபா.
அடேங்க அப்பா, அதான் அசல் பட்டு மாதிரி, காஞ்சிபுரம் பட்டு மாதிரி
இது பாத்தி ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க.
அருமையாக இருக்கு. 3 பட்டு சேலை 2500.
எப்படி ஜம்முன்னு இருக்குங்களா?
ஜம்முன்னு இருக்கு பாருங்க,
படமாக இருக்கும். 2500 என்ன மோசமாக போச்சுங்க? வெளியே போனோம்னா 1000 ரூபா 2000 ஆமாங்க ஒரு சேலை.
ஜொலிக்குதுங்க. எப்போ ஒரு சேலை 5000 சொல்லுவாங்கப்பா. சீசன் முகூர்த்த சீசன் வரப்ப இப்போ எப்படி மல்லிப்பூ சீசன் அப்போ ரேட் ஏறுது, அந்த மாதிரி வெறும் 2500.
என்ன அப்படி சொல்கிறீங்களா? அப்படி சொல்கிறீங்களா? எங்கே இருங்க சேலை எப்படி இருக்குங்க? வெறும் 2500 ரூபா.
ஆனால் நம்மகிட்ட எப்பயும் ரேட் ஏறாது.
ஒரு சேலை 2500 ரூபா இல்லைங்க, 3 சேலை 2500 ரூபா.
1 இல்லை 3.
1 இல்லை 3 கண்ணா, 3 1 இல்லை 3.
அப்பா,
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 3 சேலை.
முகூர்த்த ஸ்பெஷல்.
அங்கே இருங்க, சேலை காமிங்க.
அப்பா
அப்படியே பாருங்க, ஃபுல்லாக பண்டில் டு பண்டில் எடுத்தாங்கன்னா 5 rupees less.
ஜொலிக்குது போங்க. ஓ, இதுலேயும் 5 ரூபா 10 ரூபா கம்மி.
திருமலா டெக்ஸ்டோட ஸ்பெஷல். ஆமாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகுது, தம்பி வந்து அன்பளிப்பாக தர மாதிரி.
ஓகேப்பா.
இந்த சேலை 3 சேலைக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ம்,
கட்டி நல்லா திருமணத்துக்கு ஜாலியாக இருக்கும்.
ஓகேப்பா.
புதுக்கலமாக இருக்கட்டும். ஏங்கண்ணா?
ஓகே, சூப்பருங்க. சரி, இதை விட்ட மாற்றி.
ஓகேங்க, எல்லாமே இருக்குங்க. பாருங்க, இது வந்து நைட்டி. நைட்டிலாம் நம்ம இன்னும் கலெக்ஷனே பார்க்கல. நைட்டி பாருங்க, நைட்டில் குஜிலி நைட்டிலாம் இருக்குது.
ஓகேப்பா. குஜிலி.
குஜிலி குஜிலி கலம்கரி நைட்டி, குஜிலி நைட்டி.
ஓகேப்பா.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 120, 120 ரூபா.
Nighty collection.
120 ரூபாலேருந்து கலெக்ஷன்ஸ்.
ஓகேப்பா.
ஓகேங்களா?
ஓகே
அடுத்து இன்ஸ்கர்ட்டுங்க.
ஓகே.
அடுத்த கலெக்ஷன்ஸ் inskirt. Inskirt வந்து 75லேருந்து ஸ்டார்டிங், 75 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு.
75 ரூபாயில் inskirt பாவாடை. ஓகேப்பா.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது பாருங்க, இது செட்டு சாரி.
ஓகே, செட் சாரி இதெல்லாம்.
செட்டு எப்படி இருக்குங்க? செட்டு நல்லா இருக்குங்களா? அப்படியே ஜொலிக்கணும்.
பா, சூப்பராக இருக்கு பாருங்க, சொல்லிக்குதுங்க.
ஓகேங்களா?
இதெல்லாம் புது மாடலு.
புது மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாட் மாதிரி பாருங்க. இப்போ எது பண்டில் டு பண்டில் எடுக்கிறாங்கன்னா 10 ருபீஸ் சாரிக்கு லெஸ்ஸு.
ஓ ஓ, 10 ரூபா.
ஆமாங்க, எல்லா சாரியிலும் 5 ரூபா லெஸ் ஆகுது பார்த்தீங்களா? பண்டில் டு பண்டில் 150 பீஸ் 200 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 5 ரூபா இல்லை 10 ரூபா லெஸ்ஸுங்க.
ஆமாம்,
இதுக்கு பீஸுக்கு 10 ரூபா லெஸ்ஸுங்க.
பீஸுக்கு 10 ரூபா லெஸ்ஸு. இல்லை, அதிரடி ஆஃபரா.
அதிரடி ஆஃபராக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த ஸ்டோரியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருங்க.
ஓகேப்பா.
வீடியோ ஓடிட்டு இருக்கலாம், அது கீழே வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். நான் வந்து தெளிவாக கொடுத்துருவாரு. இந்த சாரியோட ரேட்டு ப்ரைஸ் எல்லாமே அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
ஓகே ஓகேப்பா.
ஓகேங்களா? இந்த சாரி நிறைய பார்க்கலாங்க.
இந்த மாதிரி கடைக்கு வந்தால் நிறையா பார்க்கலாம்.
இது பாருங்க, இந்த இது வந்து ரோஜா சாரி.
ஓகே,
இது அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டனுங்க, தமாகா காட்டன்.
தமாக்கா. ஓகே
தமாகா காட்டன் அதான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர், 4 கலர். 8 8 பீஸ் எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
கலந்து எடுத்துக்கலாம். செட்டு கிடையாது.
கலந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க. ஓகேங்களா?
இதெல்லாம் புது மாடல் தான்.
புது மாடல் தான் எல்லாமே. 2 டேஸ் ஒன்ஸ் கலெக்ஷன்ஸுங்க.
ஓகேப்பா.
ஓகேங்களா?
ஓகே, இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம்.
நிறைய பார்க்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம். அதே மாதிரி 150 ரூபா 200 ரூபா பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பண்டில் டு பண்டில் எடுத்தீங்கன்னா 5 ருபீஸ் லெஸ்ஸுங்க. இந்த மாதிரி பட்டு சாரி எடுத்தீங்கன்னா 10 ருபீஸ் லெஸ். ஓகேங்களா?
ஓகேப்பா.
முகூர்த்த சாரி எடுத்தீங்கன்னாலும் 10 ருபீஸ் லெஸ்.
ஓகேப்பா. ஓகே, நன்றிப்பா.
ஆ நன்றிங்கண்ணா.